வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் ஸ்ரீ ஜுரகேஸ்வரர் என்றும் ஜுரகரேஸ்வரர் என்றும் அழைக்கப்படும் இத்திருக்கோயில் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் சன்னதி தெருவுக்கு எதிர்த்த போல ஒரு hundred meters or two hundred meters அப்படியே நேராக நடந்தோன்னா நம்ம பார்க்கலாம். பாண்டவதூத பெருமாள் கோயிலுக்கு அடுத்தா போல இருக்கிற கோயில். உள்ளே நுழைந்தவுடன் மிக சிறப்பாக கலை நேர்த்தியாக குளிர்ச்சியான ஒரு சூழலில் இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. கோயில் சிறிதாக இருந்தாலும் காஞ்சிபுரத்தில் இருக்கும் மிக பழமையான கோயில்களில் இதுவும் ஒன்று என்று நம்பப்படுகிறது. நமது பல்லவர்கள், சோழர்கள் பலர் இத்திருக்கோயிலுக்கு பெரிய கைங்கரியம்லாம் பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே நுழையிறப்போ நந்தியம் பெருமானுக்கு தனியாக ஒரு மண்டபம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல ஒரு நந்தி இருக்கிறாரு, அவரை தாண்டி இன்னொரு நந்தியும் இருக்கிறாங்க. சிவன் இத்திருக்கோயிலில் மிகவும் வெப்பமாக இருப்பதாகவும் அதனால் நாலு ஜன்னல்கள் மூலமாக காற்று உள்ளே நுழைந்து குளிர்விப்பதாக அமைத்திருக்கிறாங்க. யாருக்கெல்லாம் ஜுரம் இருக்கோ, ஃபீவர் இருக்கோ, அவங்க இத்திருக்கோயிலுக்கு வந்து அவங்களுடைய ஜுரத்தை குணப்படுத்துவதாக ஐதீகம். அதனால தான் இத்திருக்கோயில் ஜுரகரேஸ்வரர் அப்படின்ற நாமத்துடன் இருக்கிறார். இத்திருக்கோயிலில் ரொம்ப விசேஷமாக என்னதை எனக்கு தோணுச்சு அப்படின்னா, அந்த ஆர்கிடெக்சர் ஸ்டைலு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நம்ம பார்க்க போகிறோம் அதை. எப்படின்னா, ஒரு மேடை அமைத்து அதன் மேல் கோவில் இருப்பதாக ஒரு இதை நம்ம யூஸ்வலாக கர்நாடகாவில் பார்க்கலாம். கர்நாடகாவில் அந்த மாதிரி மேடை அமைத்து அதுக்கு மேலே கோவில் இருக்கும். அந்த மாதிரி இந்த திருக்கோயிலையும் பண்ணியிருக்கிறது விசேஷமாக இருந்தது எனக்கு. ஒரு காலத்தில் அசுரனை அழித்து அப்புறம் தேவர்களின் விருப்பத்திற்கு இணங்க இறைவன் அவங்களுடைய அந்த ஜுரத்தை நீக்கியதாக தலபுராணம் சொல்வதாக ஐதீகம். இப்போ நம்ம பார்க்குற சொன்ன இல்லையா, அந்த மேடை அமைத்து அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் அந்த மேடை. இந்த மாதிரியான ஒரு கோவில் அமைப்பு ஆர்கிடெக்சர் வேறு எங்கேயாவது பார்த்துருந்தா, தமிழ்நாட்டில் பார்த்துருந்தா தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வேறு ஸ்டேட்டில் நான் பார்த்துருக்குறேன், கர்நாடகாவில் நான் சொன்ன மாதிரி பார்த்துருக்குறேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு மேடை அமைத்து அதற்கு மேல் பார்க்குறது, சொன்ன இல்லையா ஜன்னலெல்லாம் இருக்குது அப்படின்னு, கருங்கல்லிலேயே ஜன்னல் பண்ணியிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நாலு பக்கமும் அந்த ஜன்னல் இருக்குது. அதே மாதிரி இந்த விமானம் ஸ்ரீரங்கம் விமானத்தை ஒத்தது அப்படின்னும் ஒரு இடத்துல படித்தேன். நாலு சைடிலும் ஜன்னலில் நம்ம பார்க்குறோம். கருங்கல்லிலேயே காற்று உள்ளே நுழைந்து சிவனை குளிர்விப்பதாகவும், அதே மாதிரி ஜுரத்தோடு வர்றவங்க இந்த காற்று பட்டு இறைவனின் அருள் பட்டு நமக்கு அந்த ஜுரம் விலை நீங்கி விடுகிறது என்பதும் ஐதீகம். நமது முன்னோர்கள் இந்த மாதிரி கோயிலெல்லாம் எவ்வளோ கட்டி கொடுத்துருக்குறாங்க.
அதனால் எத்தனை பேருக்கு வாழ்வாதாரம் அமைந்து கொண்டிருக்கு ஒவ்வொரு கோயில்லையும் அப்படின்றத நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதனால தான் முன்னாடியெல்லாம் சொன்னாங்க, கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு. அதனால தான் அப்போல்லாம் இப்போ கூட திருச்செந்தூர் கோயிலுக்கு உள்ளே நுழையிறப்போ ஷர்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு போகணும்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இறைவனுடைய நமக்கு அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்த கல்வெட்டுகள் எல்லாம் எப்போதும் சொல்வது போல் பதிவிடுவது போல் இந்த கல்வெட்டெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்றது ஒரு பதாதைகள் வைத்து நமக்கு பக்தர்களுக்கு தெரிவிக்கலாம். அப்போது நம்ம வ வரலாறு அறிந்து கொள்ள முடியும்.